வணக்கம் நண்பர்களே, புதிய காலிப்பணியிடம் நிரப்புவதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது சமூக நலத்துறையிலேருந்து, சமூக நலம் மற்றும் மகளிர் உரிமைத்துறையிலேருந்து அந்த அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஒப்பந்த அடிப்படையிலான தொகுப்பூதிய பணியாளர்கள், அதாவது இது வந்து நிரந்தர பணி கிடையாது, டெம்பரரி ஜாப் தான். நிரந்தரமான பணியிடம் கிடையாது. பணியிடம் வந்து தற்காலிகமான பணியிடங்களுக்கு தான் ஆள் நிரப்புகிறாங்க. மத்திய பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகத்தின் மூலம் சமூக நலம் மற்றும் மகளிர் உரிமை துறையின் கீழ் ராமநாதபுரம் மாவட்டத்தில் வன்முறையால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு வந்து ஒருங்கிணைந்த சேவை மையம் சொல்லக்கூடிய அமைப்பில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்திற்குள் செயல்பட்டு வருகிறது. இம்மையத்துக்கு தொகுப்பூதியம் ஒப்பந்த அடிப்படையிலான கீழ்காணும் பணி தகுதியான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுது. தகுதியான நபர்லேருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறதுன்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒப்பந்த ஊதியம் தான், இது நிரந்தர பணியிடம் கிடையாது, டெம்பரரி ஜாப். இந்த ஜாப் வந்து காலிப்பணியிடங்கள் வந்து 2 காலிப்பணியிடங்கள் தான் அறிவிச்சிருக்காங்க. அந்த காலிப்பணியிடங்களை ஃபுல் பண்ண நிரப்பதற்கான அறிவிப்பு தான் இந்த அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதாவது காலிப்பணியிடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விசாரணை பணியாளர்னு கொடுத்துருக்காங்க. விசாரணை பணியாளருக்கு தான் அந்த காலிப்பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. 2 காலிப்பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு வந்து நீங்கள் என்ன படிச்சிருக்கணும் அப்படின்னு கல்வி தகுதின்னு பார்த்தா சட்டம், சமூக பணி, சமூகவியல், சமூக அறிவியல், உளவியல், இளங்கலை பெற்றிருக்க வேண்டும். இல்லாது குறைந்தபட்சம் 3 ஆண்டுகள், குறைந்தபட்சம் வந்து 3 ஆண்டுகள் வந்து அனுபவம் பெற்றிருக்கணும். பெண்களுடன் தொடர்புடைய துறையில் அல்லது அரசு அல்லாத திட்டத்தில் பணியாற்றி அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். ஏதாவது ஒரு துறையில் வந்து நீங்கள் 3 வருஷம் குறைந்தது வந்து அனுபவம், அதாவது எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் வச்சுருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க வந்து அந்த காலி பணிகளுக்கு அப்ளை பண்ணலாம். ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்தவர்களாக இருக்க வேண்டும். அதாவது ராமநாதபுரத்தில் இருக்கவங்க, அந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க மட்டும் தான் அந்த காலி பணிகளுக்கு அப்ளை பண்ணலாம். அதர் டிஸ்ட்ரிக்டில் இருக்க யாருமே இந்த காலி பணிகளுக்கு அப்ளை பண்ண முடியாது. 24 மணி நேரமும் சுழற்சி முறையில் பணியாற்ற தயாராக இருக்க வேண்டும். 24 மணி, அதாவது ஷிஃப்ட் வைஸாக 24 ஹவர்ஸ் வந்து ஷிஃப்ட் வைஸாக வந்து அவங்க வந்து பணி வந்து கொடுப்பாங்க. நம்ம அதை வந்து ஃபாலோ பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். விண்ணப்பங்கள் வழங்க வேண்டிய முகவரி வந்து மாவட்ட சமூக நல அலுவலகம், மாவட்ட ஆட்சியரகம், ராமநாதபுரம். விண்ணப்பங்களுக்கு வந்து கடைசி தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20/11/2025 மாலை 5:45 மணி வரைக்கும் தான் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்ளிகேஷன் ஃபார்ம் நீங்கள் வந்து அதுக்கு அடுத்து வர 20ஆம் தேதிக்கு மேலே வந்து பெறக்கூடிய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எடுத்துக்க மாட்டாங்க, ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. 20ஆம் தேதிக்கு உள்ள மேக்ஸிமம் 20ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி ஃபுல் பண்ணி நீங்கள் அனுப்புங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே எடுத்துக்கலாம். இதுக்கான லிங்க் தேவை அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அப்ளிகேஷன் ஃபார்ம் லிங்க் தேவை அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ராமநாதபுரம் மாவட்ட டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் போனீங்க அப்படின்னா கூட அந்த வெப்சைட்டு கூட போனீங்க அப்படின்னா இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து லிங்க் இருக்கும், நீங்களே டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்ளிகேஷன் ஃபார்முக்கான லிங்க் வந்து நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணாதவங்க சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற புதிய தகவலுடன் மீண்டும் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.